பிள்ளைங்க அவங்க குடும்பத்தை பார்த்து போயிட்டே இருப்பாங்க. எத்தனை அப்பா அம்மாவை நான் பார்க்குறேன், எத்தனை பெற்றோர்களை நான் பார்க்குறேன், எத்தனை பெரியவர்களை பார்க்குறேன். நல்லா சம்பாதித்து போடும்போது பிள்ளைங்க எல்லாம் நல்லா பேசுவாங்க, தேடி வருவாங்க. பணம் இருக்குல்ல, ஒன்றுமே இல்லைன்னா எந்த பிள்ளையும் என்ன பண்ண மாட்டாங்க, வரமாட்டான். இறுதி நாளை நினைத்து அல்லேலூயா, ஆமாம், வாழணும். இறுதி நாளை நினைச்சு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இப்போவே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நன்றி சொல்லி அவரை மகிமைப்படுத்திட்டே இருப்பீங்க. அல்லேலூயா, நன்றி சொல்லி மகிமைப்படுத்திட்டே இருப்பீங்க. சரிங்க, இறுதி நாளை குறித்து நீங்கள் இப்போ நினச்சி நினச்சி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே தேவ பயம், உங்கள் இருதயத்துக்குள்ளே தேவனை குறித்ததான ஒரு பயம் உள்ளுக்குள்ளே வந்துட்டே இருக்கும். அல்லேலூயா. இதை பிசாசு நினைக்க வைக்கவே மாட்டான். பிசாசு என்ன பண்ண மாட்டான்? நினைக்க வைக்கவே மாட்டான். உலகம் சொல்லுதில்ல, என்ன சொல்லுது? உலகம் சொல்லுது, என்ன சொல்லுது? அனுபவி ராஜா அனுபவி. அது இப்ப, இது இப்ப அனுபவி ராஜா தான். ஒரு நாள் வரும். இதுதான் பிரசங்கி புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரசங்கி 12ஆம் அதிகாரத்தில் அதுதான் எழுதப்பட்டிருக்கு. வாலிப நாட்களே உன் சிருஷ்டிகரை நினை. ஏன்? உன் நாட்கள் கடந்து போன பிறகு எல்லாமே தள்ளாடும், எல்லாமே கையாடும், கால் ஆடும், தலை ஆடும். அல்லேலூயா. அப்போ ஒன்றுமே நீ செய்ய முடியாது. இப்பவே வாலிப நாட்களை சிருஷ்டிகரை நினைத்து வாழ்ந்தால் முதிர் வயதிலே அவர் உன்னை தாங்குவார். அல்லேலூயா. அவர் உன்னை காப்பாற்றுவார், அவர் உன்னை பாதுகாப்பார், அவர் உன்னை ஏந்துவார், அவர் உன்னை தப்புவிப்பார், அவர் உன் கரம் பிடித்து நடத்துவார். அல்லேலூயா. அதனால தான் காலேப் சொல்றாரு, எனக்கு 40 வயதில் இருந்த அதே பலன் 85 வயதிலும் தேவன் எனக்கு தந்திருக்கிறார். அந்த மலை நாட்டை தாங்க நான் அந்த ராட்சதர்களை என்ன பண்ணுவேன்? ஜெயித்து எபிரோன் என்கிறதான அந்த மலை தேசத்தை எனக்கு சொந்தமாக்கி கொள்வேன். தேவன் எனக்கு என்னோடு இருக்கிறார். அவர் அல்லேலூயா எனக்கு அவர் உதவி செய்வார். அல்லேலூயா. 40 வயசுல இருக்கிற பலன் இன்னைக்கு 85 வயசு இப்போ இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, பைபிள்ல அந்த காலேபை குறித்து எழுதப்பட்டிருக்கும், அவன் தேவனை உத்தமமாய் பின்பற்றினான். அல்லேலூயா. நீங்க எண்ணாகமம் 14:24 வாசிக்கலாம். அவன் தேவனை உத்தமமாய் பின்பற்றினான். தேவனை உத்தமமாய் பின்பற்றினபடினாலே ஆண்டவர் அந்த சாட்சியை கொடுக்கிறார். காலேப் வேறு ஆவியை உடையவன், அவன் என்னை உத்தமமாய் பின்பற்றினான். அல்லேலூயா. அவன் உத்தமமாக பின்பற்றினாலே அவன் கால் மிதித்து வந்த அந்த கானான் தேசத்துக்குள்ள அவனுக்கு சுதந்திரத்தை நான் தருவேன். அல்லேலூயா. நன்றி பலிபீடம், நன்றி பலியை நீங்க தொடர்ந்து தேவனுக்கு செலுத்த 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 அல்லேலூயா. நீங்க கால் மிதிக்கிறதான எல்லாவற்றையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீங்க. ஒருவேளை சத்துருடைய வாசஸ்தலமா இருக்கலாம். ஆனா சத்துருடைய வாசஸ்தலமா இருந்தாலும் நீ கால் மிதிக்கிற நபர் நன்றி பலியை தேவனுக்கு செலுத்துகிறபடினாலே, துதி பலியை தேவனுக்கு செலுத்துகிறபடினாலே, ஸ்தோத்திர பலியை தேவனுக்கு செலுத்துகிறபடினாலே கர்த்தர் அங்கே வாசமா இருந்து உன்னுடைய எதிரிகளுடைய வாசஸ்தலத்தை உன் கரங்களில் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. காலேப் உத்தமமாய் பின்பற்றினபடினாலே 40 வயது இருந்த பலன் 85 வயதிலும் தேவன் அவனுக்கு அந்த பலத்தோடு காரியங்களை செய்யும்படி தேவன் உதவி செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. இப்போ 40 வயசு இருக்கும்போது என்னென்னா செஞ்சிருக்கலாம். ஏன்னா மற்ற இஸ்ரவேலரை விருப்பம் போல செய்கிறாங்க. ஆனால் அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினான், உத்தமமாய் பின்பற்றினான். ஆனால் தான் ஆண்டவர் அவனுக்கு 85 வயசாகுது, இப்போ தான் உள்ளே போகிறாங்க. ஆண்டவர் சொன்ன வாக்கை அவன் வாழ்க்கையில நிறைவேற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இருதயம் ஸ்திரப்படணும். அல்லேலூயா. நன்றி பலி செலுத்தணும்னா இருதயம் என்ன பண்ணும்? ஸ்திரப்படணும். வாசிங்க 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்க.
இவ்விதமாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடும் கூட வரும்போது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படி
இயேசு கிறிஸ்து கூட வரும்போது நீங்கள் தேவனுக்கு முன்பதாக உத்தமமாய் இருக்கும்படி, அதை பிழையற்று இருக்கும்படி
உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக.
உங்கள் இருதயங்களை. அப்ப நீங்க நன்றி பலிப்பிடம் அந்த சமாரியனை போல நன்றி உள்ள உள்ளத்தோடு நீங்க வாழணும்னா இருதயம் ஸ்திரப்படும். இந்த இருதயம்தான் ஸ்திரப்படலைன்னா அது சுயத்தை சார்ந்து கொண்டு வாழும். இருதயம் எப்படின்னா, ஒன்று இருதயம் ஸ்திரப்பட்டுடுச்சுன்னா தேவனை சார்ந்து வாழும். இருதயம் ஸ்திரப்படலைன்னா அது சுயத்தை, மாம்சத்தை சார்ந்து என்ன பண்ணும்? வாழும். இப்போ மாம்சத்தை சார்ந்து வாடுகிறவன் நன்றி பலி செலுத்த முடியாது. ஏன்? அவன் நினைவெல்லாம் தன்னுடைய பலன், தன்னுடைய அறிவு, தன்னுடைய ஞானம், தன்னுடைய வருமானம், தன்னுடைய நற்கிரியை, தன்னுடைய தன் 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 எல்லாம் என்னால் உண்டாச்சு, நான் தான் அந்த காரியம் செய்தேன், என்னால் தான் நடக்குது, நான் தான் ஆராதிக்கிறேன், நான் இல்லைன்னா யாரும் பிரசங்கிக்க முடியாது, நான் நான் நான், இது எல்லாம் சுயம் சுயம் சுயம். என் பிள்ளைங்க தான் இப்படி, என் பிள்ளைங்க தான் அப்படி, என் குடும்பம் இப்படி, இப்படியே சொல்லிட்டு இருப்பான் பாருங்க. இவன் யாரு?
சுயத்தை சார்ந்து வாழ்கிறவன். இவனுக்குள்ள நன்றி பலியை செலுத்தவே, ஏன்னா இவன் தான் நான்றான். நான் கட்டினேன், நான் நாட்டினேன், நான் செய்தேன். அல்லேலூயா. ஆனால் இருதயம் ஸ்திரப்பட்டு இருக்கிறவன் கிருபையை சார்ந்து வாழ்வான், கிருபையை சார்ந்து வாழ்வான். அல்லேலூயா. எதை சார்ந்து வாழ்வான்? கிருபையை சார்ந்து வாழ்வான். அதான் பவுல் சொல்லுவார், இப்படி இத்தனை பெரிய ஊழியத்தை தேவன் என் மூலம் செய்ய வைத்தார், நான் எல்லாரிலும் சிறியவன், ஆனாலும் இதை செய்தது தேவ கிருபையினாலே. எத்தனையோ அப்போஸ்தலர் இருக்கிறாங்க, எனக்கு மூத்த அப்போஸ்தலர் இருக்கிறாங்க, அவர்கள் செய்ய முடியாத காரியத்தை ஆண்டவர் என்னை வைத்து செய்ய வைத்தார். என்ன காரணத்தை சொல்லி முடிக்கிறார்னா, எல்லாம் தேவ கிருபை, கிருபையினாலே நான் செய்தேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கிருபையை சார்ந்து கொள்கிற இருதயம் ஸ்திரப்பட்ட இருதயம். அந்த இருதயம் ஸ்திரப்பட்ட இருதயத்தை சத்துரு அசைக்கவே முடியாது, அசைக்கவே முடியாது. சோதனையா வரும், வேதனையா வரும், போராட்டமா வரும், புயலா வரும், பிரச்சனையா வரும். ஆனா ஸ்திரப்பட்டு இருக்கிறவன், அல்லேலூயா, கிருபையை சார்ந்து இருதயம் ஸ்திரப்பட்டு இருந்தா அவன் அசையவே மாட்டான். வலதுபுறமோ இடதுபுறமோ அவன் சாயவே மாட்டான். அல்லேலூயா. ஏன்னா கர்த்தரை சார்ந்து இருக்கிறவன் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. சங்கீதம் 16:8 சொல்கிறது, கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், அவரின் வலது பாரிசத்திலே நிழலாய் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதக்காரன் சொல்வதற்கு காரணம் என்ன? அவன் இருதயம் ஸ்திரப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த இருதயம் ஏன் இருதயம் ஸ்திரப்படணும்னா, எரேமியா 17:9 சொல்லுது, அது திருக்குள்ளது, அது மகா கேடு உள்ளது. இருதயம் எப்படிப்பட்டது? திருக்குள்ளது. திருக்குள்ளனா எப்பனா மாறிடும், அது எப்பெல்லாம் மாறிடும். கொஞ்ச நேரம் அப்படி இருக்கும், கொஞ்ச நேரம் இப்படி இருக்கும். கூழுக்கும் ஆசைப்படும், மீசைக்கும் ஆசைப்படும். மீசையும் வேணும், கூழும் வேணும். நடக்குமா? ஒன்று மீசை எடு, இல்லை கூடிய விடு, கூட வீடு. அல்லேலூயா. ஆமாம், ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால். இங்கேயும் ஸ்தோத்திரம், வெளியே போனால் ஆத்திரம். இப்படி மாறி மாறி நடக்கும். ஸ்திரம் கிடையாது, ஒரே நிலை கிடையாது, மனரம்யம் கிடையாது. அல்லேலூயா. நிறைவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எழுந்து நிற்கு நின்று நடக்கும். ஆனால் குறை வந்துச்சுன்னா அப்படியே படுத்துக்கும். நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையில நல்லா இருக்கும். பாட்டுன்னா, ஸ்தோத்திரன்னா, துதின்னா, ரொம்ப எல்லாம் நடக்கும். பக்தி முயற்சி எல்லாம் நடக்கும். ஆனால் குறை போடும்போது ஒன்றுமே இருக்காது. இதுதான் எபிரேயர் மன்னிக்கவும், ரோமர் வாசிக்க வேணாம், நமக்கு தெரிஞ்ச வசனம் தான். ரோமர் 12:2 உலகத்தின் ஒத்த வேஷம் தெரியாமல். அப்ப இருதயம் ஸ்திரம் இல்லைன்னா உலகத்தில் வேஷம் தரிக்கும், வேஷம் போடும், நல்லவனை போல் நடிக்கும், அந்த ரங்கத்தில் வித்தியாசமா இருக்கும், அந்த ரங்கத்தில் வித்தியாசமா இருக்கும். ஆனால் வெளியே வந்தா ஒரு நல்லவனை போல வேஷம், அதான் உலகத்தின் ஒத்த வேஷம் தெரியாமல். பவுல் சொல்றார், உலகத்தின் ஒத்த வேஷம் தெரிய எப்பவுமே இருக்கிற மாதிரியா. இருதயம் ஸ்திரப்பட்டவன் எப்படி இருப்பானா, ஒரே நிலையில இருப்பான். அந்த ரங்கத்திலும் அப்படிதான் இருப்பான், வெளியே ரங்கத்திலும் ஸ்திரமா ஒரே இதாக இருப்பான். அவனை பிசாசு அசைக்கவே முடியாது. காரணம், அவன் நம்பிக்கையெல்லாம் கர்த்தர் மேலே இருக்கும். நீங்கள் இதே புத்தகத்தில் எரேமியா 17 தேவனை சார்ந்து இருக்கிறவன், இருதயம் ஸ்திரப்பட்டு இருக்கிறவன், அவன் எப்படி இருப்பான்னு போடப்பட்டிருக்கு. 7:8 தன்னை சார்ந்து சுயத்தை சார்ந்து இருக்கிறவன் அவனை குறித்தும் 5:6 எழுதப்பட்டிருக்கு. 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் நீங்க பார்த்தீங்கன்னா, அவன் சபிக்கப்பட்டவன், தன் சுயத்தை சார்ந்து இருக்கிறவன். இருதயம் ஸ்திரப்படணும்னா சுயத்தை தான் நம்ம சார்ந்து இருப்போம். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை முடிக்கலாமா, அதை முடிக்கலாமா, அதை பண்ணலாமா, இதை செய்யலாமா, எல்லாமே இவங்களே யோசனை பண்ணி இவங்களே யோசனை பண்ணி, இந்த வியாபாரம் பண்ணலாமா, எந்த தொழில் பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, நினச்சி நினச்சி நினச்சி. நான் இந்த ஊருக்கு வரும்போது ஆரம்பத்தில் ஒருவர் எனக்கு பழக்கமானார். அப்போ ஒரு ஆட்டோ வச்சுருந்தார், ஆட்டோ ஓட்டியிருந்தார். என்னுடைய பிள்ளைகள் படிக்கும்போது அவருடைய ஆட்டோவில் தான் நான் ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கிறேன். அந்த நாள் பழக்கம். அவர் கொஞ்ச நாள் பிறகு வேற ஒரு தொழில் பண்ணார், சீட்டு பிடிச்சார். கொஞ்ச நாள் பிறகு லேண்ட் பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணார். கொஞ்சம் இப்படி நானும் பல முறை அவரை பார்த்துருக்கிறேன். பார்க்கும்போது நான் ஏன் செய்கிறீங்க, அதை செய்கிறேன், இதை செய்கிறேன். கடைசியில் ஒரு கடை வச்சுருந்தார். இப்போ சமீபமாக ஒரு 3 நாள் கழித்து பார்த்தேன். நான் ஆரம்பத்தில் பார்த்தேனே 2009 ஆட்டோ ஓட்டியிருந்தார்ல, அதை இப்போ ஓட்டுறார். நான் அவரை பார்க்கும்போது சொல்லுவேன், ஏய்யா எதனா ஒன்று உருப்படியாக செய்யா. ஒன்று பாஸ்போர்ட் கடை வச்சார், என்னை ஜோம் பண்ண கூப்பிட்டார், சேன் பக்கத்தில் நினைக்கிறேன். அது ஒரு இருக்கும் 6-7 வருஷம். போயிட்டு கதை அந்த அந்த கடையை திறக்க போகிறோம், ஜோம் பண்ணுகிறேன். ஆண்டவர் அந்த கடையை குறித்து ஒரு வெளிப்பாடு எனக்கு தந்துட்டார். நான் சொன்னேன், பிரதர் இந்த கடை வேணாம் பிரதர், இது சீக்கிரத்தை நீங்கள் மூடிடுவீங்க. நான் ஜெபம் பண்ணும்போது ஒரு வெளிப்பாடு இதை குறித்து ஆண்டவர் எனக்கு காட்டுறாரு. ஒரு பெருசெலி உள்ளே போகுது, அது உள்ளே போச்சுன்னா உருப்படவே உருப்படாது, உன் லாபத்தை எல்லாம் அது சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்ன அவர் நம்பலை. என்ன பாஸ்டர், திறப்பு விழாவுக்கு உங்களை கூப்பிட்டா நீங்கள் இறப்பு விழா நடத்துறீங்களே. இல்லைப்பா, நீ எனக்கு பழக்கமானவனு உண்மையை சொல்லிட்டேன், வேற யாருன்னா சொல்ல மாட்டேன், அமைதியாக வந்துடுவேன். நீ எனக்கு தெரிஞ்ச மனுஷன், நாளைக்கு என்ன ஜோமனை கூப்பிட்டு கடை விருத்திக்கே ஆகலன்னு சொல்லக்கூடாது இல்லையா, இது போல் பிரச்சனை இருக்குது, என்னை தப்பாக நினைக்காத, இதுதான் ஆண்டவர் வெளிப்படுத்தினார். சில மாதங்கள் ஆகலை, மூடிட்டுருக்கு கடை. அந்த பக்கம் போனால் மூடிட்டுருக்கு. என்னய்யா பண்ணிட்டேன்? இல்லையா, வியாபாரம் ஒன்றும் ஆகலை, ஆண்டவர் தான் வெளிப்படுத்திட்டாரு. அல்லேலூயா. இருதயம் ஸ்திரப்படலைன்னா அங்கே இங்கே இங்கே நஷ்டம், பல கஷ்டம், கடன், மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல, அதனால் சாபம், அநேகருடைய வயிற்று எரிச்சல், இதெல்லாம் எங்கே போய் நிற்கும்? அங்கே தான் போய் நிற்கும், அது தலை மேலே தான் நிற்கும். ஆமாம், சில வியாதிகள். ஏன் இருதயம் ஸ்திரப்படலை? தேவனை நம்பி இருக்கிறவன், இருதயம் ஸ்திரப்பட்டவன், அவர் சமூகத்தில் காத்திருப்பான். ஆண்டவரே, நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணும், இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் வருது, நான் என்ன செய்யணும், காத்திருப்பான். அல்லது மனைவி ஜெபிக்கிறவங்களா இருந்தா ஜெபம் பண்ணு, இந்த காரியம் இருக்கு, உனக்கு ஆண்டவர் என்ன உணர்த்துறார் சொல்லு, உனக்கு ஆண்டவர் என்ன சொல்றார் உணர்த்துறார் சொல்லு. நீங்க தேவனுடைய உணர்த்தலை கேட்டு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அல்லேலூயா, நீங்கள் வெட்கப்படவே மாட்டீங்க. என் ஆண்டவர் வெட்கப்பட விடவே மாட்டார், வெட்கப்பட விடவே மாட்டார். அல்லேலூயா. அது உங்களை குறித்து, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து இருக்கலாம், உங்கள் பிள்ளைங்களை குறித்து இருக்கலாம். அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் இருதயம் ஸ்திரப்படாதவங்க, நீங்கள் தேவனை வேதனைப்படுத்துவீங்க, தேவனை விசனப்படுத்திடுவீங்க. ஏன்னா நீங்கள் மாம்சத்தை சார்ந்து வாழும்போது நீங்கள் எடுக்கிற முடிவெல்லாம் தேவனுக்கு எதிராக இருக்கும், தேவனுக்கு விரோதமாக இருக்கும். நீங்கள் நான் எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்களேன், சிலர் ரொம்ப யோசிக்கிறதால சொல்கிறேன், வசனத்தை சொல்கிறேன். ஆதியாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் இந்த வசனம் நமக்கு தெரிஞ்ச வசனம்தான். தேவகுமாரர்கள் மனுஷ குமாரத்திகளை, அப்படி இருக்கா? ரெண்டாம் வசனம் வாசிங்க.
தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு
அழகு உள்ளவர்கள் என்று கண்டு
அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள்.
அவர்களுக்குள்ளே தங்களுக்கு, யாருக்கு? தங்களுக்கு. அந்த வார்த்தை நீங்க கவனிங்க, தங்களுக்கு.
தெரிந்து கொண்டார். அப்போ நம்முடைய ஸ்திரப்படாத மனிதர்கள், கிருபையை சார்ந்தில்லாத மனிதர்கள், தேவனை நம்பியில்லாத மனிதர்கள் தங்களுக்கென்று அவர்களே தெரிந்து கொள்வார்கள். எல்லாமே தெரிந்து கொள்வது அவங்களுதே இருக்கும். ஆனா இங்க என்ன குமாரர்கள்? தேவகுமாரர்கள். அப்ப என்ன நடக்குதுன்னா, நான் சிம்பிளா உங்களுக்கு சொல்லிடுறேன். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பவுல் சொல்றாரு, வாசிக்கல, நமக்கு தெரியும். அவிசுவாசிகளோடு விசுவாசி பிணைக்கப்படுதல். தேவகுமாரர்கள் என்பது விசுவாசிக்கு நிழலாட்டமா இருக்கு, மனுஷகுமாரர்கள் என்பது அவிசுவாசிக்கு நிழலாட்டமா இருக்கு. இப்போ அந்த தேவனுடைய வசனத்திற்கு விகற்பமா அதை எதிர்த்து தேவகுமாரர்கள் என்ன பண்றாங்க? தெரிந்து கொள்கிறார்கள். இதனால நீங்க பைபிள்ல நீங்க 5, 6 வாசித்தீங்கன்னா, தேவன் மனிதனை உண்டாக்கினதினாலே விசனப்பட்டார். நல்லா புரிந்து கொள்ளுங்க வாலிப பிள்ளைகள் சொல்றேன். உங்க வாழ்க்கையை தெரிந்து கொள்றது நீங்க இருக்கக்கூடாது, தேவனாக தான் இருக்கணும். அப்பதான் உன் வாழ்க்கை மேல தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். உங்க வாழ்க்கையை நீங்க தெரிந்து கொள்ளலாம், ஆனா தேவன் உங்க மேல விசனப்படுவார். ஏன் இவனை உண்டாக்கினேன், ஏன் இவனை ரட்சிப்புக்குள் நான் நடத்தினேன், ஏன் இந்த நபரை நான் அழைத்து வந்தேன்னு விசனப்படுவார். அப்போ விசனப்பட்டார்னா அனுக்கிரகம் வராது. அங்க ஒரு வார்த்தை பயன்படுத்திக்க, நிக்கிரகம் வந்துடும். இருக்கா? நிக்கிரகம் பண்ணுவேன் இருக்கா வார்த்தை? 7 இருக்கா சிஸ்டர்?
அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை
கர்த்தர் தான் உண்டாக்கின மனுஷனை, ஆமா, ம் ஆ ம் ஆ
பூமியின் மேல் வைக்காமல், மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகள் நிக்கிரகம் பண்ணுவேன்.
ம் நிக்கிறேன்னா அழிச்சிடுவேன். நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்ட ஜனம். பேதுரு சொல்றார், 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, ஆசீர்வதிக்கப்படுகிற ஜனம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஜனம், தேவ அனுக்கிரகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஜனம். இப்ப என்ன நடக்குது? அனுக்கிரகம் இல்லை, நிக்கிரகம். ஆசீர்வாதம் இல்லை, அழிவு. ஏன் அழிவு வருது? சுயமாய் சுயத்திலே சாய்ந்து கொண்டு, அழகை பற்றி கொண்டு, அதிக சௌந்தரியம்னா அழகை பற்றி கொண்டு. நான் அழகுக்கு எதிரி இல்லைங்க, அறிவுக்கு எதிரி இல்லை. தேவன் அதை விரும்புகிறாரு. ஆனால் உன் வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளுதல் அவராக இருக்கணும், அவராக இருக்கணும். அல்லேலூயா. ஏன்னா உன் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம்.
நீண்ட பயணம். அது கத்திரிக்காய் விற்பனை, தக்காளி விற்பனை அல்ல. இந்த கூறு கட்டி விற்கிறாங்களே அது இல்லை. வாழ்க்கைன்ற நீண்ட பயணம். இந்த நீண்ட பயணத்தில் கர்த்தருடைய பலத்த கரம் இருந்தாதான், கர்த்தருடைய ஆசீர்வாத கரம் இருந்தாதான் கடைசி வரை வாழ முடியும், சமாதானத்தோடு வாழ முடியும், சௌக்கியமாய் வாழ முடியும். அல்லேலூயா. உயர்ந்து வாழ முடியும், உயர்ந்து வாழ முடியும். இங்க பாருங்க, தேவ குமாரர்கள் அவர்கள் ஆவிக்குரிய சந்ததி. ஆனா எந்த சந்ததியோடு இணைச்சிட்டாங்க? இப்ப மாம்ச சந்ததியோடு இணையிறாங்க. இந்த மாம்ச சந்ததியோடு இணைக்க வைக்கிறது எது? சுய சித்தம். பணம் இருக்குது, புடிய ஆள. தேவனுடைய கரம் உன் மேல இல்லைன்னா நீ வாழவே முடியாது, வாழவே முடியாது. சூனியந்தான். தேவனுடைய கரம் இல்லைன்னா ஜீரோ. எது எடுத்தாலும் தொடங்காது. ஒருத்தனை உயர்த்துறதும் தாழ்த்துறதும் அவரால் ஆகும். அல்லேலூயா. அவர் சொல்ல ஆகும். சங்கீத புத்தகம் எழுதப்பட்டிருக்கு, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய கரத்தில் இருங்க. ஏன் இந்த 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 இருதயம் ஏன் ஸ்திரப்படணும், ஏன் உறுதிப்படணும்னா, அல்லேலூயா, இந்த இருதயம் ஸ்திரப்பட்டாதான் கர்த்தரை நம்பும். 1000 பேச்சு வரும், ஆனால் கர்த்தரை சார்ந்து இருக்கும். இல்லை, நான் ஆண்டவரை சார்ந்திருப்பேன். அல்லேலூயா. அவர் தெரிந்து கொள்ளுதலை நான் சார்ந்திருப்பேன். அவருடைய தெரிந்து கொள்ளுதலை நான் உறுதியாக இருப்பேன். அவருடைய தெரிந்து கொள்ளுதல் தான் என் வாழ்க்கைக்கு முதலாவது தேவ ராஜ்யம்தான், அவருடைய நீதி தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய நீதி வித்தியாசமாக இருக்கும். அவருடைய நீதி வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னா, இப்போ நீங்கள் சபைக்கு வந்திருக்கிறீங்க. சில சபைக்கு வந்தோம் உங்கள் இருதயம் வேற எங்கேயா இருக்கும். அப்போ உங்களையும் ஆண்டவர் பார்ப்பார். சபைக்கு வந்துட்டீங்க, உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் உங்கள் உள்ளம் வேற எங்கேயோ இருக்குது. ஆனால் சிலர் சபைக்கு வந்திருக்க மாட்டாங்க, வேலை நிமித்தம். அவங்க சபைக்கு வர ஆசை, ஆனால் வேலை நிமித்தம் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, சாயந்தரம் வருவாங்க. ஆனால் அவங்க உள்ளத்தில் வேலை செஞ்சாலும் மனசெல்லாம் தேவனை ஆராதிக்கிற ஜனங்களோடு இருக்கும். ஐயோ, இந்த நேரத்தில் தேவனை ஆராதிக்கிறாங்களே, பாடுவாங்களே, ஐயோ இந்த பிரசங்க நேரமாச்சே, முடியிற நேரமாச்சே, பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பாங்களே, இப்படின்னு ஒரு மனசு உடைய ஒருத்தன் அங்கே இருப்பான். தேவன் ரெண்டு பேரையும் பார்ப்பார். இங்கே உட்கார்ந்து கை மட்டும் தட்டுவாங்க, மனசு எங்கேயே இருக்கும். ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க, ஆராதனை பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது பாஸ்டரே பார்ப்பாங்க, ஆனால் மனசு வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்கோம்.
வேற எங்கேயோ இருக்கும். முடிஞ்ச உடனே கறி கடைக்கு போயிடணும், வாங்கிடணும். இன்னைக்கு பேதுருவை கூட்டின்னு வந்து இன்னைக்கு விருந்து வச்சிடணும், இல்லை ஈசாக்கு கொண்டு வந்து பலிபீடத்தில் வச்சிடணும் இன்னைக்கு அப்படின்னு ஒரு சிலர் இருப்பீங்க. அப்போ அதையும் பார்ப்பாரு. அப்போ நீதி, அப்படி நீதி எப்படி இருக்குன்னு தெரியுமா? இங்கே இருந்து தேவனை ஆராதிக்கிறவன் கிடையாது, அங்கே வேலை செய்து கொண்டு தேவனுடைய ஆராதனை மேல ஏக்கமா இருக்கிறான் பாருங்க. இதுதான் இருதயத்தை தேவன் பார்ப்பது. அவன் மேலதான் தேவன் நீதி விளங்கும். இங்க வந்து ஏமாத்தி இருக்கிறது வேலைக்கு ஆகாது. முழு இருதயத்தோடு இருந்தா ஓகே. ஆளை வந்து டிக்கெட் போட்டு, இங்க டிக்கெட் போட்டு இருக்கிறதுலாம் இல்லை. அவர்கள் மேலே தேவனுடைய கண்கள் அல்லது தேவனுடைய நீதி விளங்கவே விளங்காது. அல்லேலூயா. எங்கே அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுவார், சங்கீதம் 51:6 இருதயத்தில் உண்மை உள்ளவனை நீர் விரும்புகிறீர். கணக்கு காட்ட வந்தது கிடையாது. சில கணக்கு காட்ட வந்திருப்பாங்க. மாசத்துக்கு ஒரு முறை வந்து சர்ச்சில் உட்காந்து பாஸ்டர் கேட்பார், அட்டனன்ஸ். இப்போ அட்டனன்ஸ் போடுறோமே நம்ம சர்ச்சில், வெளியே உட்கார வச்சு ஒரு ஆளை, ஒரு அட்டனன்ஸ் நோட்டு உள்ளே இருக்குது ஆஃபீஸ் ரூமில், யார் வந்திருக்கிறாங்க, ஸ்கூல் போல் நடத்த வேண்டியதாக இருக்குது. இப்போ அவங்கள திங்கக்கிழமைனா ஃபோன் பண்ணி ஏமா வரல, பாஸ்டர் என்ன பண்ணோம், தொட்டில் போட்டு தாளாட்டணும், ஏன் வரல, எப்படி இருக்கு பார் ஆராதனை. ஆனால் சிலர் சபைக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, ஆனால் திடீர்னு வேலை வச்சுட்டு இருப்பாங்க. அவன் மனசெல்லாம் இங்கே இருக்கும், ஐயோ இன்றைக்கு ஜனங்க ஆராதிப்பாங்க. இங்கே நின்று இங்கே இருந்து உள்ள வெளியே இருக்கிற மேலே தேவ ஆசீர்வாதம் இறங்காது. அங்கே இருந்து உள்ள தேவனோடு இருக்கு பாருங்க, அவன் மேலே தான் தேவனுடைய கரம் இறங்கும். அதனால தான் நான் சொன்னேன், இருதயம் என்ன பண்ணும்? ஸ்திரப்படணும். அல்லேலூயா. இருதயம் ஸ்திரப்பட்டாதான் நீங்க பலி செலுத்த முடியும். அல்லேலூயா. நன்றி பலி செலுத்த முடியும். அல்லேலூயா. நன்றி பலி செலுத்துவது மாத்திரமல்ல, தேவனுடைய ஆசீர்வாதங்களை என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் வித்தியாசத்தை காண பண்ணுவே. நான் இந்த வசனத்தை அப்படியே திருப்பி உங்களுக்கு நேராக சொல்றேன். தேவனை துதிக்கிறவர்களுக்கும் தேவனுக்கு உண்மையாய் ஆராதிக்கிறவர்களுக்கும் தேவனை உண்மையாய் நன்றி செலுத்துகிறவர்களுக்கும் இருதயம் திறந்து முழு இருதயத்தோடு தேவனை ஆராதிக்கிறவர்களுக்கும் ஆராதனையிலே வந்தும் முழுமையாய் தன்னை ஒப்பு கொடுக்காதபடி இருக்கிறவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை தேவன் காண பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க என்ன பாருங்க, ஒரு வித்தியாசம் வரப்போகுது. உண்மையாய் அவரை தொழுது கொள்கிற ஜனத்துக்கும் மாயமாலமாய் தொழுது கொள்கிற ஜனத்துக்கும் ஒரு வித்தியாசத்தை தேவன் சபையிலே உண்டு பண்ணுவார். உண்மையாய் தேவனை தேடுகிற ஜனத்திற்கும் மாயமாலமாய் ஜீவிக்கிற ஜனத்திற்கும் ஒரு வித்தியாசத்தை தேவன் உண்டு பண்ணுவார். வருகிற நாட்களில் அதை நீங்க காண்பீங்க. உண்மையா ஊழியம் செய்கிற ஊழியக்காரனுக்கும் மாயமாலமா உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை தரித்து கொண்டு உலகத்தின் மேன்மைக்காக உலகத்தின் ஆசீர்வாதங்களை நம்பி தேவ சித்தத்தை புறக்கணித்து நடக்கிற ஊழியக்காரனுக்கும் ஒரு வித்தியாசத்தை தேவன் காண பண்ணுவார். அல்லேலூயா. நீங்க அதை பார்க்க போறீங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, உண்மையா அவருக்கு நிற்கிற ஆண்டவர் விட்டுருவாரா? காலம் வரப்போகுது. அல்லேலூயா. ஆமா, அந்த காலம் வந்துடுச்சு தான். இன்னும் நீங்க பார்க்கல, அதை பார்க்க போறீங்க. கண்களை மூடி அல்லேலூயா. உத்தமமாய் பின்பற்றினவர்களை கர்த்தர் நன்மையை வழங்காமல் விடார். அல்லேலூயா. நன்றி பலி செலுத்துகிற ஒரு உத்தம இருதயம் நமக்கு வேண்டும். அப்படியே கண்களை மூடி ஒப்பு கொடுக்க நான் முடிக்கிறேன்.